அனைவருக்கும் வணக்கம். இன்று கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் பரப்புரையில் கூட்ட நெரிசலில் பல உயிர்கள், அதாவது இதுவரை 30 பேருக்கு மேலே உயிர்கள் போயிருக்குன்னு தொலைக்காட்சியில் பார்த்தேன். ரொம்ப வேதனை அளிக்கிறது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களுடைய வேதனையை இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா இதை நம்ம எவ்வளவு சொன்னாலும் வார்த்தைகள் தகாது. அவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் இந்த கரூரை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. அதாவது நமக்கே இப்படி இருக்கும்போது தன்னை பார்க்க வந்த ரசிகர்கள், கட்சிக்காரர்கள், தொண்டர்கள் இறப்புங்கிறது வந்து அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். காவல்துறை, மருத்துவத்துறை, அங்கே இருக்கவங்க, அமைச்சர் எல்லாரும் இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலை சந்திச்சிருக்காங்க மக்களை. ரொம்ப வேதனையான விஷயம். மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த பரப்புரையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க, கர்ப்பிணி குழந்தைகள்லாம் வரக்கூடாதுன்னு. அதையும் மீறி விஜயை பார்க்கக்கூடிய உறவுகள், ரசிகர்கள் நீங்கள் வந்து இந்த நெரிசல் இப்படி நடந்திருக்கு. இது மிகப்பெரிய துயரமான விஷயம். மீண்டும் இதே போல் ஒரு சம்பவம் நடக்காம இருக்க தயவு செய்து நம்முடைய இளைஞர்கள், மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்லாம் தெரிவிக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு சோகமான சம்பவம். செய்தியில் போட்டிருக்காங்க, கரூரே உலுக்கிருக்கு. கரூரில் தமிழ்நாடே இன்னைக்கு கலங்கி போய் தான் இருக்கு. 30 பேர், 30 பேருக்கு மேலே. இது எவ்வளவு சொன்னாலும் ஈடு ஆகாது. ஏன்னா ஒவ்வொரு இழந்தவர்கள் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அவங்களோட பிள்ளைகள், நினைச்சு பாருங்க, பல்வேறு கனவுகளோடு இருந்திருப்பாங்க. அதனால உங்களோட வேதனையில நாங்களும் பங்கு கொள்கிறோம். வருகின்ற காலத்துல இதை போல் சம்பவம் நடக்காம இருக்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுகிறோம், தவிர்க்க வேண்டுகிறோம். நன்றி.